Nair, an interesting turn in this case. கடத்தப்பட்ட ரெண்டு பேரும் சில வருஷங்களுக்கு முன்னால 2 வருஷமா மாயவரம் டிவிஷன்ல ஒன்னா வேலை பார்த்திருக்காங்க.
சோ
அவங்க ரெண்டு பேரும் அத்திப்பட்டியில நடந்த கலவர கேஸ்ல இன்வால்வ் ஆனவங்க.
Interesting.
Where is Athipatti?
Tanjore டிஸ்ட்ரிக்ட்ல மாயவரம் டிவிஷன்ல இருக்கிற ஒரு வில்லேஜ்.
அடுத்து கடத்தப்பட போற ஒருத்தரும் அதே டிவிஷனோட சம்பந்தப்பட்டவங்களா இல்ல அந்த கேஸோட சம்பந்தப்பட்டவங்களா?
எப்படி வேணா இருக்கலாம் மேடம், இருக்கிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்கு.
அத்திப்பட்டியை பத்தி வேற ஏதாவது டீடைல் சொல்ல முடியுமா?
இல்ல மேடம், இங்க இருக்க கம்ப்யூட்டர்ல 2 வருஷத்துக்கான டீடைல்ஸ் தான் இருக்கு. அத்திப்பட்டியை பத்தி எந்த டீடைல்ஸும் இல்ல.
I think we must go there. Madam, ஒரு கேஸோட என்கொயரி விஷயமா எங்களுக்கு சில டீடைல்ஸ் தேவைப்படுது.
ஓ ஷியோர், என்ன தேவைன்னு சொல்லுங்க.
30 வருஷத்துக்கு முன்னால மாயாவரம் பஞ்சாயத்து எல்லைக்கு உட்பட்ட அத்திப்பட்டிங்கிற கிராமத்துல நடந்த கலவரத்துல சஸ்பெண்ட் செய்யப்பட்ட அதிகாரிகளோட டீடைல்ஸ் எங்களுக்கு வேணும்.
டெஃபினெட்லி. செம்பனார் கோயில், ஆக்கூர் முக்கூட்டு, திருக்கடையூர், அனந்தமங்கலம், முழுகமங்கலம், மாணிக்கப்பங்கு, அரசப்பட்டி. அரசப்பட்டி தானே?
அத்திப்பட்டி.
ஓ, ஆண்டிப்பட்டி, வடுகப்பட்டி, தில்லையாடி, பொறையாறு, தரங்கம்பாடி. நல்லா பார்த்து சொல்லுங்க, அரசப்பட்டி தானே?
No no, Athipatti.
Madam, நீங்க சொல்ற பீரியட்ல மாயவரம் தாலுகாவா இருந்தது இன்னைக்கு மயிலாடுதுறைன்னு பேர் மாறி இருக்கு. அதே மாதிரி தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து ஒரு பகுதி நாகை காயிதே மில்லத்து மாவட்டமா பிரிக்கப்பட்டு இப்ப நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்னு இருக்கு. நீங்க சொல்ற கிராமம் அநேகமா நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்ல தான் இருக்கணும். மோர் ஓவர் இந்த ரெண்டு மாவட்டத்துக்கு நடுவுல காரைக்கால், அதாவது பிரெஞ்சு யூனியன் பிரதேசம் வேற இருக்கு. அதை பத்தின டீட்டெயில்ஸ் எதுவும் எங்க கிட்ட கிடையாது. நான் வேணா பிரியர் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றேன். நீங்க போய் நாகப்பட்டினம் கலெக்டர் ஆபீஸ்ல விசாரிச்சீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு வேணுங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஓகே,
thank you.
நாங்க தேடி பார்த்த வரைக்கும் நீங்க கேட்கிற அத்திப்பட்டி கிராமம் எங்க டிவிஷன்ல வரல.
அப்படின்னா அந்த கிராமம் எந்த டிவிஷன்ல வருதுன்னு பக்கத்துல உள்ள டிஸ்ட்ரிக்ட பார்த்து சொல்ல முடியுமா?
அடுத்த டிஸ்ட்ரிக்ட்னு பாத்தீங்கன்னா திருவாரூர் தான். பட் அது கூட நாகை காயிதே மில்லத் மாவட்டத்துல இருந்து ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி தான் பிரிஞ்சது. ஸோ நீங்க ஸ்ட்ரைட்டா தஞ்சாவூர் ஹெட் குவார்ட்டர்ஸ் போனீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்.
Thanks for your cooperation.
Sir, இவங்க சொல்ற மாதிரி ஒரு வில்லேஜ் இந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே இல்லை. இல்லாத ஒரு கிராமத்தை தேடணும்னா எங்கே கிடைக்கும் சார்? எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி பேரில் மதுரை பக்கம்தான் சில ஊருங்க இருக்கு.
இது கவர்மெண்ட் ரெக்கார்டு தானே?
எஸ் எஸ், கவர்மெண்ட் ரெக்கார்டு தான்.
கொஞ்சம் நல்லா பாருங்க.
மேடம், உங்ககிட்ட இருக்கிற ரெக்கார்டில் என்ன வருஷம் போட்டிருக்கோ அன்னிலிருந்து இன்னி வரையும் தேடி பார்த்தாச்சு.
அப்போ உங்க ரெக்கார்ட் சொல்றது உண்மை, எங்க கிட்ட இருக்க ரெக்கார்ட் சொல்றது பொய்யா?
நாராயணமூர்த்தி, நல்லா பாத்தீங்கல்ல?
பார்த்தாச்சு சார். அது மட்டும் இல்லை, இங்க இருக்கிற சீனியர்ஸ் எல்லார்கிட்ட விசாரிச்சாச்சு. அப்படி ஒரு கிராமமே இல்லைன்னு சொல்றாங்க.
மேடம், நமக்கு கிடைச்ச ரெக்கார்ட்ஸ்ல இருந்து கொஞ்சம் முன்னாடி போய் பார்த்தா.
வெயிட், நீங்க எந்த இயர்ல இருந்து பாத்தீங்க?
நீங்க ரெக்கார்ட்ல சொன்ன வருஷத்துல இருந்து அப் டு டேட் இன்னைக்கு வரைக்கும் டீட்டெயிலா பார்த்தாச்சு மேடம்.
Please go back. அந்த வருஷத்துல இருந்து கொஞ்சம் பின்னாடி போய் பாருங்க.
1967ல இருந்து 72 வரைக்கும் உள்ள ரெக்கார்ட்ஸ். இதுல நீங்க சொல்ற வில்லேஜ் கிடையாது.
1980, 1990 ரெண்டுலையும் பார்த்து சார். எதுலையும் இல்லை.
1972ல இருந்து 1994 வரைக்கும் பார்த்தா சார், அந்த வில்லேஜ் டீட்டெயிலே இல்ல சார்.
நம்ம ரெக்கார்ட்ல இருக்க வருஷத்துக்கும் இந்த ரெக்கார்ட்ல இருக்க வருஷத்துக்கும் சம்பந்தமே இல்ல.
நம்ம பார்க்க வேண்டியது நம்ம ரெக்கார்ட்ல இருக்கிற இயருக்கு முன்னால இருந்து.
Okay sir.
28 to 38, 39 to 48, 49 to.
Mister Narayanamoorthy, இங்க வாங்க.
Yes madam.
67 to 73 இதுல இருந்து ஒரு ஃபைல் எடுங்க.
அதுதான் நம்ம ரெக்கார்ட்ல உள்ள இயர்.
Akkur Mukkutu, Thirukkadaiyur, Ananthamangalam, Ozhungumangalam, Manikkapangu, Poraiyar, Arasupatti, Andipatti, Athipatti, Tharangambadi.
Wait, என்ன சொன்னீங்க?
Arasupatti, Andipatti, Athipatti, Tharangambadi, Vadugapatti.
இன்னொரு வாட்டி படிங்க.
Arasupatti, Andipatti, Athipatti.
Nair.
Yes madam.
67க்கு முன்னாடி இருந்த அத்தனை ஃபைலையும் எடுக்க சொல்லுங்க.
இருக்கு சார்.
இருக்கு சார்.
இருக்கு மேடம்.
இருக்கு சார். இருக்கு சார். இருக்கு சார்.
எனக்கு அந்த டிஸ்ட்ரிக்டோட மேப் வேணும்.
இதுல பாருங்க, வடுகப்பட்டி, ஆண்டிப்பட்டி, மாணிக்கப்பங்கு, ஒழுகமங்கலம், அனந்தமங்கலம். மறுபடியும் கடலோர பகுதியா வந்தா அரசப்பட்டி. அதுக்கப்புறம் அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட ரிசர்வ்டு ஏரியா, அதாவது பாதுகாப்பு இல்லாத பகுதி. இதுல அத்திப்பட்டி வரலீங்க மேடம்.
இது எந்த வருஷத்து மேப்?
1972க்கு அப்புறம், அதாவது டிஸ்ட்ரிக்ட் பிரிக்கப்பட்ட பிறகு உள்ளது.
பழைய மேப் இருக்கா?
இதுலயும் பாருங்க, ஆக்கூர், திருக்கடையூர், மாணிக்கப்பங்கு, ஒழுகமங்கலம், அனந்தமங்கலம். மறுபடியும் கடலோர பகுதியா வந்தா வடுகப்பட்டி, ஆண்டிப்பட்டி, அரசப்பட்டி, அத்திப்பட்டி.
What is this? இந்திய தேசிய வரைபடத்துல இருந்து ஒரு கிராமமே தொலைஞ்சு போயிருக்கு.
எஸ், அரசாங்க பதிவேட்டிலேருந்து ஒரு கிராமமே காணாம போயிருக்கு.
கில்பர்ட், அதுல எவ்வளவு ஓட் லிஸ்ட் இருக்கு பாருங்க.
690.
How is it possible? அந்த கிராமம் எங்க? அங்க வாழ்ந்த மக்கள் எங்க? நாயர், தொலைஞ்சு போன அத்திப்பட்டிக்கும் நாம தேடுற நபருக்கும் நிறையவே தொடர்பு இருக்கு.
மேடம், அந்த இயருக்கு முன்னால, ஐ மீன் அத்திப்பட்டி இருக்கிற கவர்மெண்ட் கசட்ல யார் யார் வேலை செஞ்சிருக்காங்கன்ற லிஸ்ட் வச்சு பார்த்ததுல வேற க்ளூ கிடைச்சிருக்கு.
என்ன அது?
அங்க வேலை பார்த்தவங்க லிஸ்ட்ல ஒருத்தருக்கு ஹெட் குவார்டர்ஸ்ல இருந்து இப்போ பென்ஷன் போகுது.
யாரு?
Post master Kaliyaperumal.
எந்த ஊரு?
கும்பகோணம்.
நம்ம கும்பகோணம் போறோம்.
வணக்கம், நான் தான் கலியபெருமாள். இது என் மனைவி லக்ஷ்மி.
நமஸ்காரம்.
உங்களுக்கு என்ன வேணும்?
மிஸ்டர் கலியபெருமாள், மாயூரன் டிவிஷன்ல அனந்தமங்கலம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட சில கிராமங்களுக்கு சுமார் 20-22 வருஷங்களுக்கு முன்னால நீங்க போஸ்ட்மேனா ஒர்க் பண்ணிருக்கீங்க இல்லையா?
ஆமா.
அங்க நீங்க போஸ்ட் டெலிவரி பண்ண கிராமங்கள்ல அத்திப்பட்டியும் ஒண்ணு. Am I right?
அத்திப்பட்டியா? ஆமா.
அத்திப்பட்டின்ற ஊர் இருந்திருக்கு. அதுக்கு ஒரே சாட்சி நீங்க தான். அரசாங்க பதிவேட்ல அந்த கிராமம் இருந்ததா ரெக்கார்டே இல்ல. அந்த கிராமமே தொலைஞ்சு போச்சு.
அங்க வாழ்ந்த சுமார் 700 பேர் என்ன ஆனாங்கன்னே தெரியல. அதனாலதான் உங்ககிட்ட எழுதி கேட்கிறோம். மிஸ்டர் கலியபெருமாள், வேற ஏதாவது டீடைல்ஸ் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அந்த ஃபாதர் லூயி ஒருத்தருக்கு தான் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா ஃபாதர் லூயி தான் தரங்கம்பாடி சர்ச்சில் இருந்தார். ஃபாதர் லூயிஸுக்கு அத்திப்பட்டி ஜனங்க எல்லாரையும் தெரியும். அது மட்டும் இல்ல, மற்ற கிராமத்தை விட அத்திப்பட்டி ஜனங்களுக்கும் ஃபாதர் லூயிஸுக்கும் அந்யோன்யம் ரொம்ப அதிகமாக இருந்தது. எதுக்கும் நீங்க ஃபாதர் லூயிஸை போய் பார்த்தீங்கன்னா வேண்டிய தகவல் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
வணக்கம் father.
God bless you my child.
நீங்க father Louis?
Father Louis மரணம் அடைஞ்சு 10 வருஷம் ஆச்சு. நான் குரியகோஸ். எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
We are from CBI.
CBI? உங்களுக்கு என்ன வேணும்?
தரங்கம்பாடி பக்கத்துல கவர்மெண்டால ரிசர்வ்ட் ஏரியான்னு அனௌன்ஸ் பண்ணப்பட்ட அத்திப்பட்டி கிராமத்தை பத்தி சில டீடைல்ஸ் வேணும்.
அத்திப்பட்டி? அத்திப்பட்டி, ப்ளீஸ் கொஞ்சம் இருங்க. ஃபாதர் லூயிஸ் மரணப்படுக்கையில இருந்தப்ப என்கிட்ட ஒரு பெட்டியை தந்துட்டு போனாரு. ஒட்டுமொத்த இந்திய அரசாங்கமும் இந்த சர்ச்சு வாசல்ல வந்து அத்திப்பட்டி கிராமத்தை பத்தி கேள்வி கேட்பாங்க. அப்போ இந்த பெட்டியை அரசாங்கத்துக்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டு போனாரு. அதுதான் இந்த பெட்டி.
இந்தாங்க சாவி.
Open it. யாரும் எந்த தடயத்தையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓவர். Gilbert, Nair, அந்த சைடெல்லாம் டவுனா இருக்கு.
Yes madam. Yes madam.
ரெயின்ஃபால் அதிகமானா தண்ணி தேங்கிடும். ஹரி அப். இந்த இடம் தோண்ட சொன்னேனே, ஏன் இன்னும் தோண்டல? Do it. Come on. என்ன ஆச்சு?
20 அடி தோண்டியாச்சு மேடம். வெறும் கடல் தண்ணி தான் இருக்கு, வேற எதுவும் இல்ல.
என்ன நாயர், what is this? கல்லா? ஏய், no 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 no, don't touch that. சேஃபா தூக்குங்க. கேர்ஃபுல்லா மேல தூக்குங்க. Come on. Yeah yeah, up up. Careful. ஜாக்கிரதையா மேல கொண்டு வாங்க. லெஃப்ட் சைடுல ஆழமா ஒதுக்குங்க. அங்கதான் ஸ்டோன் வருது. ஜாக்கிரதை, பி கேர்ஃபுல். நாயர், இந்த கல்லுல ஏதோ எழுதியிருக்க மாதிரி தெரியுது. வாட்டர் ஃபிளாஷ் பண்ண சொல்லுங்க. Come on. இவர்கள் இங்கே புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறார்கள். Oh my God. Thanikachalam, Karimbhai, Somanathan, Nagalakshmi, Saraswathi. Nair, this matter is getting very serious. Collector sir, Fire ஸ்டேஷன்ஸ்க்கெல்லாம் inform பண்ணி இமீடியட்டா வர சொல்லுங்க.
Madam. Okay madam.
Make it fast. இந்த pillar கிடைச்ச இடத்துல இன்னும் ஆழமா தோண்ட சொல்லுங்க.
Mayavaram fire station tanker collector speaking.
இதுல இருக்கிற நேம் லிஸ்டையும் நமக்கு கிடைச்ச சென்சஸ் லிஸ்டையும் வச்சு வெரிஃபை பண்ணுங்க.
Yes madam. அந்த சென்சஸ் லிஸ்ட் உடனே கொண்டு வாங்க.
சீக்கிரம் தோண்டுங்க.
டாக்டர் தங்கராஜ், வயசு 60.
கில்பர்ட், அந்த பக்கம்லாம் ஆழமா தோண்டுங்க.
Yes madam. Okay madam. வயசு 39. மேடம், ரெண்டு லிஸ்டையும் வெரிஃபை பண்ணதுல ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சது.
என்னது?
சென்சஸ் லிஸ்ட்ல இருக்கிற ஒரு பேரு செத்தவங்க லிஸ்ட்ல இல்ல.
யாரது?
அறிவானந்தம், வயசு 5.
என்ன சொல்றீங்க நாயர்?
எஸ் மேடம், எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு.
நோ, இதுல யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல. அன்னில இருந்து அந்த இயர்ல இருந்து அப் டு டேட் வரைக்கும் எல்லா ஃபைல்ஸையும் எல்லா ஃபைல்ஸோட நான் அந்த சர்ச் ஃபாதர் குரியகோஸ இன்வெஸ்டிகேட் பண்ணி ஆகணும். Arrange it now.
கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். Madam,
Sorry father, I require some details from you.
நீங்க சொன்ன அந்த இயர்ல நீங்க சொல்ற அதே தேதியில அந்தோணிங்கிற சிறுவன் ஃபாதர் லூயிஸோட கையால அப்பம் கொடுக்கப்பட்டு பெயர் சூட்டப்பட்டு ஞானஸ்நானம் பண்ணிருக்கிற ரெக்கார்டு இதுல இருக்கு. எங்க திருச்சபை மூலமா ஸ்காலர்ஷிப் அவருக்கு கொடுக்கப்பட்டு அவர் ஸ்கூலை முடிச்சிருக்காரு. அப்புறம் அவரு மாயவரம் மன்னம்பந்தல்ல இருக்கிற ஏவிசி காலேஜ்ல பிஏ முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அவரு கோவை சட்ட கல்லூரியில பிஎல் முடிச்சாரு.
நாயர், செத்து போனவங்க லிஸ்ட்ல அறிவானந்தன்ற பேரே இல்ல. அதே சமயம் அதே இயர்ல அதே தேதியில அந்தோனின்னு ஒருத்தன் உருவாயிருக்கான். ஆனா இந்த சர்ச்சோட ஸ்காலர்ஷிப்ல படிச்சவன் படிப்பை முடிச்சு கூட இது வரைக்கும் இந்த சர்ச்சுக்கு திரும்பி வரல. ஏன் நாயர்? அதனாலதான் எனக்கு அந்த கேரக்டர் மேல சந்தேகம் வருது.
You are correct madam.
Wait, இத புடிங்க. ஹலோ, அதை கொடுங்க. உடனே ஃபயர் சர்வீஸ் ஆளுங்களை உள்ள இறங்கி பள்ளத்தை ஆழமா தோண்ட சொல்லுங்க. Go Ganguly, down.
இங்க வாங்க. இங்க உள்ள டெட் பாடிஸ் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதுன்னு தெரியணும். I want all the details on my table.
Okay.
I want all the details.
Okay ma'am.
எப்படி இத்தனை நாளா தண்ணியில இருந்து வீணா போகாம போச்சு?
உப்புல கிடந்த எந்த பொருளும் கெட்டு போறது இல்ல. அதே மாதிரிதான் உப்பு தண்ணியில கிடந்த இந்த பணங்களும் இவ்வளவு நாளும் அழுகாம இருந்திருக்கு. இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல எல்லா டீட்டெயில்ஸும் தரேன்.
நாயர், ஹிந்துவா பிறந்த ஒருத்தன், கிறிஸ்துவனா வளர்ந்த ஒருத்தன், ரெண்டு பேருமே ஒண்ணுதான். அவன் தான் நாம தேடிட்டு இருக்க சிட்டிசன். அறிவானந்தன்ற பேர்ல பிறந்து அந்தோனின்ற பேர்ல வளர்ந்த அவன் இப்ப எங்க இருக்கான், என்ன பண்ணிட்டு இருக்கான் நாயர், என்ன பண்ணிட்டு இருக்கான்?